எப்ப நாம கோவிராஜன் பொண்ணை கடத்தினமோ அப்பவே அவன் ரொம்ப உஷாராயிருப்பான். என்னதான் அவனுக்கு அரசாங்கத்திலையும் போலீஸ்லையும் செல்வாக்கு இருந்தாலும் சரியான சந்தர்ப்பம் பார்த்து அவன் கதையை முடிச்சாகணும். இவ்வளவு நாள் நீ கஷ்டப்பட்டு ஓடி ஒளிஞ்சு வெறியோடு எடுத்த அத்தனை பயிற்சிக்கும் உனக்கு கிடைக்க போற வெற்றி தான் அந்த கோவிராஜனோட மரணம். உன் வாழ்க்கை அழிஞ்சதே அவனாலதான், மறந்துடாத.
தெரியும், எனக்குள்ள பட்ட காயம் இன்னும் ஆறல. சீக்கிரத்திலேயே பழி வாங்குறேன். நீங்க போன வேலை என்னாச்சு?
சிஐ வசந்தகுமாரியை ஒன்னா சேர்த்துக்கிட்டு நம்மளை பிடிக்கிறதுக்கு திட்டம் போட்டுட்டு இருக்காங்க.
ம், வசந்தகுமாரி மூணு மாநிலத்தை அதிரடி படம் நினைச்சோம். என் மயிரை கூட இன்னி வரைக்கும் பிடுங்க முடியல. ஒரு பொம்பளை என்ன பண்ணிடுவா? என் வழியில எவன் குறுக்கிட்டாலும் சிடுவேன். விக்ரம், நீ என்ன பண்ணுவேன்னு தெரியாது. அவ இங்க வரணும்.